சுயபிண்டம் ஒருத்தர் வச்சிட்டாருன்னா அந்த ஆத்மா பிரேத ஆத்மாவாக மாறுது.
உயிரோடு இருக்கும்போதே.
ஆமாம், உயிரோடு இருக்கும்போது பிண்டம் வச்சா செத்து போனவங்க தான் பிண்டம் வைக்கிறது. உயிரோடு இருக்கும்போது பிண்டம் வச்சா என்ன அர்த்தம்? அவருக்கு அவரே பிரேத ஆத்மாவை ஆக்கிக்கிறார். எப்போ இவர் பிரேத ஆத்மா ஆனால் அவரையோ அந்த செகண்ட்லேருந்து எந்த கோவிலுக்கும் போகிறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, கிடையவே கிடையாது.
ரைட்ஸ் கிடையாது,
கோவிலுக்கு போனீங்கன்னா பாவத்தை மறுபடியும் சேர்த்துக்கிற, அங்கே போய் பிரச்சனை பண்ணிக்காத, அங்கே இருக்கவங்களும் பிரச்சனை பண்ணாத.
ஓ,
அப்போது சுயபிண்டம்னு வச்சதுக்கப்புறம் உனக்கு கோவிலோட என்ட்ரி அனுமதி இல்லை, போகக்கூடாது. இதுக்கு விருப்பம்னா போய் சுயபிண்டம் வை. இழந்தது மீண்டும் வரும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இரநூத்தம்பது முந்நூறு கோடி நூறு கோடி இழந்தவங்க மீண்டும் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் மீண்டும் அதை அப்படியே ரிகவர் ஆகி இருக்காங்க. ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு நோ ரைட்ஸ்.
ரைட்ஸ் இல்லை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு இடம் சமாதி மாதிரி வச்சுட்டு சுயபிண்டம் வச்சாருன்னு, அவர் வச்சுட்டார், ஓகே. அவர் ஆனால் குழந்தைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க, பையன் இருக்கான், கொல்லி போகிறதுக்கு பையன் இருக்கான், தர்ப்பணம் பண்ணுறதுக்கு பையன் இருக்கான், பிண்டம் வைக்கிறதுக்கு தர்ப்பணம் பையன் இருக்கான் அப்படின்னும் போது அவங்க என்னுடைய அட்வைஸ் என்ன, வைக்க வேண்டாம், வைக்கக்கூடாது.